8 வருட ஆட்டத்தை இன்று ஒரே நாளில் ஆடிய இந்திய அணி. இப்படி ஒரு வெற்றியா? வாயடைத்து போன உலக நாடுகள். போட்டியின் போது ஸ்தம்பித்து நின்ற ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்க அணி வீரர்கள். cricket உலகில் நடந்த அதிசயம். அதாவது cricket வரலாற்றுகளிலேயே எத்தனையோ போட்டிகள் நடைபெற்றிருக்கலாம். ஆனால் ஏதேனும் ஒரு சில போட்டிகள் தான் ரசிகர்கள் மனதில் நீங்காமல் இடம் பிடிக்கும். அதிலும் இன்னும் ஒரு சில போட்டிகளோ சரித்திரங்களை தாண்டி சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். ஆக அப்படி ஒரு போட்டி தாங்க இன்று நடைபெற்ற இந்த போட்டி. ஆமாங்க, இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் தற்போது 4 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே முதல் 2 போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அந்த போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. இன்றைய தினம் நடைபெற்ற இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச சவுத் ஆப்பிரிக்கா அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் கடந்த போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் நம்ம சஞ்சு சாம்சன் முதல் ஓவரிலேயே டக் அவுட் ஆகி வெளியேறினார். அதன் பின்னர் ஒன் டவுனாக திலக் வர்மா களத்துக்கு வந்தார். திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து ஒரு அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிச்சாங்க பாருங்க. அப்படியே ஒட்டுமொத்த மைதானமும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றது. ஆமாங்க, அந்த அளவுக்கு இவங்க 2 பேருமே நின்று மொத்த போட்டியையும் முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் என்னதான் அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாடினாலும் நம்ம திலக் வர்மாவின் ஆட்டம் என்பது உச்சக்கட்ட அதிரடி ஆட்டமாக இருந்தது. இவர் மட்டுமே 7 சிக்சர்கள் 8 பவுண்டரிகளுடன் மொத்தமாக 107 ரன்களை எடுத்திருந்தார். அந்த பக்கமோ அபிஷேக் சர்மா 50 ரன்களை எடுத்திருந்தார். இதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 219 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் இந்திய அணி 200 ரன்களை கடந்திருப்பதன் மூலம் T20 வரலாற்றில் ஒரே வருடத்தில் அதிகபட்சமாக 8 முறை 200 ரன்களை கடந்த ஒரே அணி என்ற உலக சாதனையை இந்திய அணி படைத்திருக்கிறது. இதற்கு முன்பு எந்த ஒரு அணியும் ஒரே வருடத்தில் T20 போட்டிகளில் 8 முறை 200 ரன்கள் கடந்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் 219 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணியோ இந்த போட்டியில் இவங்களும் ஆரம்பம் முதலே அதிரடியாக தாங்க விளையாடி வந்தனர். அதே சமயம் சவுத் ஆப்பிரிக்க அணி பேட்டிங் செய்யும் போது இடையிடையே மைதானத்தில் ஈசல்கள் கூட்டம் கூட்டமாக மைதானம் முழுக்க பரவி போட்டியை அடிக்கடி தடைப்படுத்தியது. அதன் பிறகு என்னதான் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி சிறப்பாக சேசிங் செய்ய முயற்சி செய்தாலும் இலக்கு என்பது ரொம்பவே அதிகம் என்பதால் இறுதியாக இந்த போட்டியில் இந்திய அணியே வெற்றி பெற்றது. இதனால் 4 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் தற்போது 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளது. ஆக நான்காவது மற்றும் கடைசி T20 போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றாலும் கூட இந்த தொடர் சமனில்தான் முடியுமே தவிர இந்திய அணி தொடரை இழக்காது. அதுவே கடைசி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும். அல்லது அடுத்த போட்டியில் அதிர்ஷ்டவசமாக அந்த போட்டியை இந்திய அணி சமன் செய்துவிட்டால் கூட 2-1 என்ற கணக்கில் அப்போதும் இந்த தொடரை இந்திய அணிதான் கைப்பற்றும். ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த தொடரில் இப்போது இந்திய அணிதான் முன்னிலையில் உள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் குறிப்பாக அபிஷேக் சர்மா மற்றும் திலக் வர்மாவின் வெறித்தனமான கம்பேக்கை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.